Astro Rajaram திருச்சி. 2025 புத்தாண்டு திருமணம் புத்திரம் பாக்கியம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்க இருக்கிறோம். மீன ராசிக்கு வந்து மூணாம் இடத்தில் வந்து குரு இருக்கிறார். திருமணம் சம்பந்தமாக நடக்கும். ஆனால் கொஞ்சம் தசாபுத்தி சாதகமாக உள்ளவர்கள் மட்டும் திருமணத்துக்கு வந்து செய்யலாம். ராசி லக்கணத்துக்கு 2 8 செவ்வாய் இருப்பவர்கள் கண்டிப்பாக வந்து திருமணம் செய்யாமல் இருப்பதுதான் நல்லது. மேச ராசிக்கு வந்து பார்க்கும்பொழுது ஏப்ரலுக்கு பிறகு வந்து திருமணம் சம்பந்தமானது கண்டிப்பாக வந்து இருக்குது. புத்திரம் பாக்கியம் சம்பந்தமானது, புத்திர பாக்கியம் கிடைக்காத புத்திர பாக்கியம் கண்டிப்பாக வந்து திருமணமாகி இரண்டாவது திருமணம் காத்திருக்கிறவர்களுக்கு அது கண்டிப்பாக வந்து நடக்கும். அடுத்தது வந்து பார்க்கும்பொழுது மிதுன ராசிக்கு கண்டிப்பாக வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் வந்து குரு பகவான் ஏப்ரலுக்கு பிறகு வந்து சிறப்பு. அடுத்து வந்து பார்க்குறீங்கன்னா கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு திருமணம் புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கிறார். அடுத்து விருச்சிக ராசிக்கு வந்து கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் இதெல்லாம் வந்து இதுவரை இல்லாமல் குழந்தை பாக்கியம், திருமணமாகாததுக்கு திருமணம் இதெல்லாம் வந்து நடக்கும். இரண்டாவது திருமணத்துக்கு காத்திருக்கிறதுக்கு இரண்டாவது திருமணமானது கண்டிப்பாக நடக்கும். தனுசு ராசிக்கு புத்திர பாக்கியம் கிடைக்காததுக்கு புத்திர பாக்கியம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். திருமணம் சம்பந்தமான இதெல்லாம் வந்து ஏப்ரலுக்கு பிறகுதான் வந்து ஓரளவு சக்சஸ் ஆகும். மகர ராசிக்கு கண்டிப்பாக வந்து புத்திர பாக்கியம் வந்து கிடைப்பதில் தடை தாமதம் கண்டிப்பாக வந்து இருக்கும். ஆனால் திருமணம் சம்பந்தமானதும் சற்று தடையாகி ஒரு தடவை ஒரு முயற்சிக்கு பல தடவை முயற்சி பண்ணாதான் இருக்கும். எனவே மேச ராசி, அடுத்து ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த ராசிகள் தான் வந்து திருமணம் புத்திர பாக்கியத்துக்கு மிகவும் சாதகமான ராசி. மேசம், ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த 6 ராசிகளுக்கு மிக சாதகமாக புத்திர பாக்கியத்துக்கும் திருமணத்துக்கும் சாதகமாக இருக்கிறது. மற்ற வந்து இந்த மகர ராசி, கும்பம், மீனம், சிம்மம் இந்த 4 ராசிக்கு வந்து எதுவுமே சாதகம் இல்லை. இது வந்து உங்க ஜாதகத்துல விதி, மதி, கதி மூன்றும் ஒத்துழைக்கும். விதிங்கிறது வந்து ராசி சக்கரம், மதிங்கிறது தசாபுத்தி அடிக்கடி மாறக்கூடியது, கதிங்கிறது கோல்சார தொடர்பு. எனவே வந்து இந்த 6 ராசிக்கு சிறப்பாக வந்து இருக்கிறது. மறுபடியும் சொல்றேன், மேசம், ரிஷபம், மிதுனம், அடுத்து வந்து கன்னி, துலாம், விருச்சிகம், அடுத்து வந்து பார்க்கும்போது தனுசு. 2026 தமிழ்நாட்டு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ்நாட்டு சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சொன்னா இந்த வீடியோ வரும். 2022 கணித்துள்ளேன். 2024 பிரதமர் 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ்நாட்டு சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். 2022 கணித்துள்ளேன். 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ்நாட்டை சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ. என்னுடைய முதல் வெற்றி திமுக வெற்றிங்க. ரெண்டாவது வெற்றி வந்து அரசியலில் குஜராத் சட்டசபை தேர்தலில் பிஜேபி வெற்றி. அடுத்து திரு நரேந்திரன், ஒரே பதிவில் இரண்டு தலைவர்கள். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப் போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ வரும். அர்ஜுனனுக்கு ஒரே குறியில வந்து ஒரு பறவையோட கண்கள் தான் தெரியுது. எனக்கு ஒரே குறியில இரண்டு பறவையோட கண்கள் தெரிந்ததால் ஒரே பதிவில் இரண்டு பேர் தலைவர்கள் வந்து போட்டேன். ஒன்று ப்ரெடிக்ஷன் வந்து இருந்துச்சு. ரெண்டாவது பறவையோட கண்கள் 2026 கண்டிப்பாக வந்து தெரியும். அடுத்து வந்து பார்க்கும் பொழுது 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் என்னுடைய வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து வரும். என்னுடைய நாலாவது வெற்றி ட்ரம்ப் அவர்கள் 10 நாட்களுக்கு முன்னாடியே வந்து கணிச்சிருந்தா அவர் தான் வந்து ஆட்சிக்கு வருவார்னு. கமலா ஹாரிஸ் அவர் வந்து கேபி பிரசன்னா படி தான் போட்டு பார்த்தேன். கொஞ்சம் நமக்கு வந்து ஜாதகம் வந்து பிரசன்னப்படி வந்து ஃபஸ்ட்டு டிஎம்கே எதுவும் எனக்கு வந்து ஜாதகம் தெரியாது. கேபி பிரசாத் சாப்பிட்டார் பிரசன்னம். இதுவும் வந்து கேபி பிரசாத் சாப்பிட்ட பிரசன்னம் சகுனம் நிமித்தம் வழியாக ஒரு 10 நிமிட வீடியோவாக 2026 தமிழ்நாட்டு எனக்கு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் ஒரு விநாயகர் பெருமானோட வீடியோ வருங்க. விரிவாக போட்டிருக்கேன். கேபி பிரசன்னம், பாரம்பரியம், சகுனம் மட்டும் சொல்லலை. சகுனம் வந்து எதை வந்து அந்த சகுனங்கிறது வந்து எப்பயுமே வந்து ஒரு ஜோதிடத்தை வந்து நம்ம ஒரு தெய்வமாக வந்து ஆன்மீகமாக வந்து பார்க்கும் பொழுது எப்பவுமே ஜோதிடம் என்ற உணர்வுகளோடு வந்து இறைவனோடு இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து அது யாரோ ஒருத்தர் மூலம் வந்து உணர்த்து அதுதான் சகுனம். கண்டிப்பாக வந்து எதையுமே வந்து ஓரளவு சக்ஸஸ் ஆகுற மாதிரி வந்து 4 கவர்மெண்ட்டு கணிச்சிருக்கு. 4 வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. அஞ்சாவது கவர்மெண்ட்டு கண்டிப்பாக வந்து 2026 தெரியும். உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.